காப்பிரைட் பிரச்சனைக்கு அப்புறம் நடிகர் dhanushும் nayantharaவும் ஒரே திருமணத்தில், அதாவது இட்லி கடை தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனோட திருமணத்துக்கு போயிருந்தாங்க. இதை தான் இன்றைக்கி ரொம்ப ட்ரெண்டிங்காக பேசிகிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியாவில். அதுவும் இட்லி கடையும் ராக்காயும் ஒரே இடத்தில், படையப்பாவும் நீலாம்பரியும் ஒரே இடத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மீம் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதை தாண்டி தனுஷ் வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருக்காரு. ஆனால் நயன்தாரா அவர்கள் கால் மேலே கால் போட்டு கம்பீரமாக உட்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த நெட்டிசன்ஸ் நயன்தாராவுக்கு கொஞ்சம் கூட மரியாதை தெரியல, தனுஷ் எவ்வளோ அடக்கொடக்கமாக அழகாக உட்காந்துட்டு இருக்காரு, என்னதான் இருந்தாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான், நயன்தாராவுக்கு மரியாதை தெரியாத பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பயங்கரமாக ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் ரீதியாக அவங்களுக்குள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு பொது இடத்துல தனித்தனியாக அவங்க அமைதியாக தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதில் நயன்தாரா கால் மேலே கால் தூக்கி போட்டது தான் பிரச்சனை. அதாவது அவங்க ரெண்டு பேரும் சாலானா கூட நெட்டிசன்ஸ் விட மாட்டாங்க போல், ரெண்டு பேரும் சண்டை போட்டு தான் ஆகணும், எங்களுக்கு கண்டென்ட் கொடுத்து தான் ஆகணுன்ற மாதிரி ட்ரோல்லாம் வேறு லெவலில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக ஒருத்தன் மீம் போட்டிருக்கான், தனுஷை வெறுப்பேற்றிய நயன்தாரா மற்றும் எஸ்கே அப்படின்னு போட்டிருக்கான். ஏன்டா உன் ட்ரோல் வெறிக்கு ஒரு அளவில்லையாடா?